இருக்கலையா? அங்க இருந்துட்டு வந்து உன் கூட இது பண்ணலையா?
இது பண்ணுனேன். அங்க இருந்துட்டு வந்து முதல்ல ஒரு தடவை, அதுவும் ஒரு 2 மாசமா வீட்டுக்கு வராத போது நான் வாய் வச்சு சாப்பிட்டேன், குடிச்சேன். அதுக்கடுத்து நான் குடிக்க ஆரம்பிச்ச அப்புறம் இன்னைக்கு போனேயா? போகல.
எதுக்கு சொன்னேன் போகலன்ட்டு? போனேன்னு சொன்னேன்ல ஒரு தடவை, ரெண்டு தடவை. அதுக்கப்புறமா என்ன அந்த இது போட்டு போகணும்னு சொன்னேன்.
தலைக்கு ஊத்திட்டேன்.
என்னது?
அதுக்கடுத்து தலைக்கு ஊத்திட்டேன். ஒரு தடவை போனேன், தலைக்கு ஊத்திட்டு வந்துட்டு எனக்கு கொடுத்தேன்.
ஆமா, இப்பயும் இந்தா நீங்க நேத்து தலைக்கு ஊத்திருக்கேன். போன மாசம் ஊத்தல, ஒரு மாசம் ஊத்தாதனால இந்த வட்டம் லேட்டா ஊத்துனதுனால 28ஆம் தேதி நேத்து ஊத்துனேன், தலைக்கு ஊத்துனேன்.
28ஆம் தேதி தலைக்கு ஊத்தினா நான் நம்பிட்டு போனோம்.
சத்தியமா.
போன மாசம் தலைக்கு ஊத்தாத அளவுக்கு என்ன பண்ண?
என்னது?
தலைக்கு ஊத்தாத அளவுக்கு என்ன பண்ணுன?
எதுவும் பண்ணல. ஒரு ஒரு தடவை எனக்கு ஒரு மாசம் கழிச்சு ஊத்துவேன், 2 மாசம் கழிச்சு கூட ஊத்துவேன் ஒரு ஒரு தடவை.
நல்லா சந்தோஷமா இரு. நான் நாளையோட சந்தோஷம் முடிஞ்சு.
லூஸ் மாதிரி பேசாத. நான் என்ன சொல்றேன் தெரியுமா? நான் முழுசா உனக்கு இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. இப்போதைக்கு என்னால முடிவெடுக்க முடியாத நிலையில இருக்கேன்.
முழுசானா நான் அதுக்காக நான் கள்ளத்தனமா உன்னை போட்டு படுத்து எந்திரிச்சு நான் சந்தோஷப்படணும்னு எனக்கு அவசியம் வேற கிடையாது.
டேய், அப்படின்னாலும் நான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்க கூட வரவும் முடியாதுடா.
சரியா? நான் எப்பவே சொல்லிட்டேன், நீ என்னைக்கு எனக்கு இல்லைன்னு தெரியுதோ அன்னைக்கு நான் இல்லடி என்ன. ஒரு நாளைக்கு 2 விஷயம் உனக்கு நடக்கும், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கும்.
ரெண்டுல ஏதாவது ஒண்ணுன்னா வேணாண்டா, ரெண்டும் நடக்கக்கூடாது எனக்கு. எனக்கு நீ சப்போர்ட்டாவும் இருக்கணும், நீ வாழணும்.
ரெண்டுல
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்க சொன்னேன்ல, இந்த சத்தியம் நீ வாழணும், நீ வாழணும்டா.
அது நடக்கவே அது நடக்கவே செய்யாது.
ஏய், நீ வாழணும்டா.
நான் வாழணும்னா நான் பகையாகணும், இல்ல நான் உனக்கு சப்போர்ட்டா இருந்தா சாகணும். பொண்டு நான் வாழ்ந்து எனக்கு பழக்கல்லடி. பொம்பளைக்கு அடங்கி நான் பொம்பளையா இருந்து பொம்பளைட்ட சம்பாரிச்சு வாங்கி கொடுக்குற அளவுக்கு நான் பொண்டையும் கிடையாது.
ஏன்னா யாருக்குடா உனக்கு மனசுக்கு பிடிச்சவளோட தான்டா இருக்கேன்.
சரிதான்? என் மனசுக்கு பிடிச்சவ சொந்த சுய.